ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் june மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். வழக்கம்போல் உங்களுடைய ராசிக்கும் உங்கள் லக்னம் எதுவோ அதற்குண்டான ராசிக்கும் பார்த்து பலன் பெறுங்கள். இப்பொழுது நாம் june மாத பலன்களை பார்ப்போம். thulam ராசிக்கு june மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியை 7 இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பார்க்கின்றார். அது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயம்தான். உங்களுடைய ராசிநாதன் 8இலே மறைந்திருக்கின்றார். மறைந்தாலும் அவர் ஆட்சி பெற்றிருக்கின்றார். ரோகிணி சாரம் வாங்குவதனால் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளே நடக்கும். ராசிக்கு 8இலே மறைந்தாலும் ஆட்சி பெற்றதனால் மறைவு தோஷம் உங்களை பாதிக்காது. அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பயன்படும். எந்த விதமான குறைபாடும் வராது. அதே வேளையில் அவர் 12ஆம் தேதி 9இலே மாறுகின்றார். 14ஆம் தேதி அன்று புதனும் சூரியனும் 9இலே மாறுவதனால், அதாவது பாக்யாதிபதியுடனும் லாபாதிபதியுடனும் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சேர்க்கை 9இலே இருப்பதினால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக ஒன்றாம் எட்டு பலன்கள் பெரிய அளவிலே இந்த மாதம் உங்களுக்கு பெரிய அளவிலே லாபத்தையும் வெற்றியையும் அனுகிரகத்தையும் தரும். அதனால் சகல விதமான சௌபாகியங்களும் உண்டாகும். அதன் மூலமாக உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், விருந்து விசேஷங்கள் கலந்து கொள்வது, அறுசுவை உணவு போன்ற சகல விதமான சௌபாகியங்களும் மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பலவிதமான விஷயங்கள் 12ஆம் தேதிக்கு பிறகு நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. நிச்சயமாக நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் 7 ஆட்சி பெற்று இருக்கின்றார். அவருடைய பார்வை 8ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டிற்கும் கிடைக்கின்றது. ஆரம்பத்திலே 8இலே இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் 2ஆம் வீட்டை பார்ப்பதினால் 2ஆம் வீடு பலமடைகின்றது. அதனால் குடும்பத்தில் சந்தோஷம், எதிர்பாராத தனப்பிராப்தி, எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள், குருட்டு அதிர்ஷ்டம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் பலருக்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு முக்கியமான காரணம் சூரியனுடைய பார்வையும் புதனுடைய பார்வையும் 2 கூடியவரே 2ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பே அதற்கு காரணமாகும். குடும்பத்தில் தனப்பிராப்தி அதிக அளவு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கடன் இருந்தால் அப்படிப்பட்டவர்கள் அந்த பணத்தை வைத்து கடனை முற்றிலுமாக நீங்கள் அடைத்துவிட்டு நிம்மதியாக வாழலாம். வீட்டிற்கு தேவையான பொன்பொருள்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குரு பகவான் பார்ப்பதால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் பலத்திற்கேற்பவர் பொன் பொருள்களும் நகைகளும் ஆடம்பர பொருள்களும் வாங்குவதற்கும் குடும்பத்திற்கு வாய்ப்புகள் உள்ளது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். புதியவர்கள் விருந்தாளிகளும் வீட்டிற்கு விருந்து விசேஷங்களுக்கு உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதனால் குடும்பத்தில் குதூகலங்களையும் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் குரு பகவான். அவர் 8இலே மறைந்திருக்கின்றார். 8இலே மறைந்திருந்தாலும் சகோதரக்காரகன் சாதகமாக இருப்பதினால் 3ஆம் வீட்டின் மூலமாக இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. வீண் விரய செலவுகள் வருவதற்கு வாய்ப்பில்லை.
அதே நேரத்தில் விரோதங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஒரு சில பயணங்கள் நீங்கள் தேவையற்ற பயணங்களாக இருந்தால் நீங்கள் தவிர்ப்பது நன்மையை தரும். மற்றபடியாக மூன்றாம் வீட்டின் மூலமாக எந்த விதமான சங்கடங்களும் உங்களுக்கு ஏற்படுத்தாது. ஒரு சிலருக்கு ராசிநாதனுடனும் ஆரம்பத்தில் பாக்யாதிபதியுடன் புதன் குரு சேர்ந்திருப்பதனால் விஐபிகளுடைய தொடர்பு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. மறைமுகமான லாபங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் அதை சரியான முறையில் கட்டாயம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சனி பகவான். நாலாம் வீட்டை குரு பகவான் பார்க்கின்றார். நாலாம் வீட்டு அதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்றும் இருக்கின்றார். பூமிக்காரன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் ஆட்சி பெற்று இருப்பதினால் நாலாம் வீடு பலமடைகின்றது. ஆனால் உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நாலாம் வீட்டிற்கு உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் நாலாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதனால் அவருக்கு அவர் விரையாதிபதி என்ற காரணத்தினால் நான்காம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது போன்ற நிகழ்ச்சிகள் கட்டாயம் நடக்கும். அதற்கு பூமி காரணம் சாதகமாக இருப்பதனால் உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் நிறைவேறும். தாயாரின் மூலமாக பலருக்கு சுபவிரயங்கள் கட்டாயம் உண்டு. தாயாரால் ஆதாயம் உண்டு. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் நல்லபடியாக இருக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான முறையில் கல்வியில் கட்டாயம் கற்பார்கள். எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. கல்விக்காக உங்களுடைய பிள்ளைகள் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய அமைப்புகள் உண்டாகலாம். அதற்காக நீங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. பலருக்கு உங்களுடைய கனவுகளான நீண்ட நாள் கனவுகளான வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், அதாவது வீடு, சொந்த வீடு, வாகனங்கள் கனவுகள் நிறைவேறும். குடியிருப்பு மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் நீங்கள் சந்தோஷமாக புதிய வீட்டிற்கு குடிபோகக்கூட பாக்கியங்களும் பலருக்கு உண்டாகலாம். உங்களுடைய ராசிக்கு 5 கூடவர் சனி பகவான் ஆகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதி 5இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு விரயஸ்தானத்தை, அதாவது நான்காம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் ஐந்தாம் வீடு பலமே ஆகின்றது. ஆனால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகள் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். அதற்கு முக்கியமான காரணம் 5 கூடியவர் 5இல் இருப்பது மட்டும் இல்லாமல் அவருக்கு சாரம் கொடுத்தவர் ராசிக்கு 6 கூடியவராக இருந்தாலும் இயற்கை சுபரான குரு என்றதனால் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அவர்களுக்காக நீங்கள் கடன்கள் வாங்க வேண்டியதிருக்கும். அந்த கடன் சுபகடன்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த கடன்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பலருக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் உருவாவதற்கும் குழந்தை பாக்கியம் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகள் மூலமாக அவர் முதலில் சொன்னது போல அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி அவருடைய பயணங்கள் கட்டாயம் செல்லும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் குரு பகவான். அவர் 8இலே மறைகின்றார். 6இலே ராகு கேது சம்பந்தத்தோடு 6 இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் முற்றிலுமாக இந்த மாதம் உங்களை அண்டாது. போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகளோ மற்ற விரோதங்களோ கடன் தொல்லையாலோ பெரிய அளவு உங்களுக்கு பாதிக்காது. 6இலே இருக்கக்கூடிய ராகு பகவான் கெட்ட பலன்களை முற்றிலுமாக அழித்து விடுவார். அது மட்டும் இல்லாமல் அந்த 6 கூடிய கிரகம் 8இல் மறைவதனால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது போல ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் நிச்சயமாக உங்களை அண்டாது என்பதை நீங்கள் நம்பலாம்.
உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் 7 ஆட்சி பெற்றிருக்கின்றார். ஆரம்பத்திலே 8இலே மறைந்தாலும் சுக்கிரன் ஆட்சியாகும். பிறகு கலத்திரகாரகன் சுக்கிரன் 9இலே இருப்பதினால் 7ஆம் வீடு வலிமை அடைகின்றது. ஆனால் கணவன் மனைவிக்குள் சந்தோஷம், ஒற்றுமை, ஒருவரை ஒருவர் புரிந்து விட்டு கொடுத்து அந்யோன்யம் எல்லாம் இருக்கும். அதே வேளையில் இளைஞர்களும் இளம்பெண்களும் தவறுதலான நட்பான சவகாசம் நட்புக்கு ஆளாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காரணம், 7 இருக்கக்கூடிய செவ்வாயை சனி மூன்றாம் பார்வையாக பார்ப்பதினால் தவறுதலான நண்பர்கள், தவறுதலான பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் ஆளாகுவதற்கு இளைஞர்களும் சரி இளம்பெண்களும் சரி அதற்கு இப்படிப்பட்ட கிரக சூழ்நிலை தான் காரணமாக அமையும். பெற்றவர்கள் இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளை ஒழுங்காக நீங்கள் கண்காணிக்க வேண்டும். நட்பு ரீதியிலே அவர்களிடத்தில் பழகி அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை நீங்கள் நிச்சயமாக அவர்களை விசேஷமாக பார்வையிட வேண்டும் என்பது தெளிவு. தவறுதலான பழக்க வழக்கங்களுக்கு இப்படிப்பட்ட கிரக நிலையே மூல காரணம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். 7 இருக்கக்கூடிய செவ்வாயை சனி பார்ப்பதனால் இதை நீங்கள் முக்கியமாக நீங்கள் நிச்சயமாக அதை நீங்கள் கட்டாயம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயமாகும். மற்றபடி 7ஆம் வீட்டின் மூலமாக கணவன் மனைவிக்குள் அதிர்ஷ்டங்களோ, கணவன் மனைவிக்குள் பொருளாதார மேம்பாடோ, ஒருவருக்கொருவர் வேலை செய்கின்றார்கள் என்றால் பதவி உயர்வு வருவதற்கும் வாய்ப்புகள் பிரமாதமாக உள்ளது. அதை பற்றி கவலை இல்லை. அதே வேளையில் இந்த காலகட்டத்தில் சற்று திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால், குரு 8இலே இருந்தாலும் அவர் பார்வை 2ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண பாக்கியமும் அற்புதமாக கைகூடும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று கூடுதலான நீங்கள் கண்காணிக்க வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். உடைய ராசிக்கு 8 கூடையவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். 8இலே 4 கிரகங்கள் ஆரம்பத்தில் இருக்கின்றது. அவர் 8 கூடையவர் 8இலே இருந்தாலும் ராசிநாதன் என்ற காரணத்தினால் 8ஆம் வீட்டின் மூலமாக எந்த விதமான சங்கடங்களும் பெரிதாக வராது. இருந்தாலும் ஆரம்பத்தில் 8இலே அவர் மறைந்திருப்பதினால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தையும், அதற்கு காரணம் 6 கூடிய குரு இருப்பதினால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தையும் செல்ல வேண்டும். இரவில் பயணங்களை தவிர்ப்பதும் வண்டி வாகனங்கள் செல்லும்போது சற்று எச்சரிக்கையாக இருந்தாலே போதுமானது. மற்றபடியாக பெரிய அசிங்கம் அவமானங்கள் 8ஆம் வீட்டின் மூலமாக வராது என்பது தெளிவு. அவரும் 12ஆம் தேதிக்கு பிறகு 8 கூடியவர் பாக்கியஸ்தானத்திற்கு 9க்கு மாறுவதால் 8ஆம் வீட்டை பற்றி பெரிதாக கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 14ஆம் தேதி வரை 8இலே இருக்கின்றார். ஆரம்பத்திலே தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் சுப விரயங்கள் வரலாம். தசாபுத்தி சரியில்லை என்றால் வீண் விரய செலவுகளும் சங்கடங்களும் வீண் விரோதங்களும் வரலாம். அந்த காலத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து, அதாவது 14ஆம் தேதி வரை விட்டு கொடுத்து செல்வது எல்லா வகையிலும் நன்மையை தரும். 14ஆம் தேதிக்கு பிறகு பாக்யாதிபதியான புதனும் பிதுர்காரகன் சூரியனும் ஏற்கனவே 12ஆம் தேதியே சுக்கிரனும் இங்கே பெயர்ச்சியாகிவிடுவார். அனைவரும் பாக்கியத்தில் இருப்பதினால் 9ஆம் வீடு புனிதமடைகின்றது. சகல விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கடாட்சமும் பூர்ணமாக கிடைக்கும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் நன்மைகள் உண்டாகும். மகானுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய அருள் பூர்ணமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய மதிப்பு மரியாதையும் ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறலாம். பெரிய அளவிலே பணங்களும் பலருக்கு வரலாம். முறையாக பங்கிடப்படாத சொத்துக்களும் பங்கிடப்படுவதற்கு வாய்ப்புகள் பிரமாதமாக உள்ளது. தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியங்களும் புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியங்களும் பலருக்கு உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ராசிநாதனும் பாக்கியாதிபதியும் சேர்ந்து 9இலே இருப்பதும் பிதிர்காரகன் சூரியனும் இருப்பது விசேஷமான பலன்களை தருவதற்கு வாய்ப்புகள் கூடுதல். 14ஆம் தேதிக்கு பிறகு இப்படிப்பட்ட பலன்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம்.
உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சந்திரன் ஆகின்றார். 10ஆம் வீட்டிற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை படுவதினாலும் 10ஆம் வீட்டிற்கு 11இலே குரு பகவான் இருப்பதினால் 10 என்பது சந்திரனுடைய வீடு என்பதால் 10ஆம் வீட்டை வைத்து பார்க்கும்பொழுது தொழிலதிபர்களுக்கு பெரிய சங்கடங்கள் இருக்காது. தொழிலுக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ அடிக்கடி செல்ல வேண்டியதிருக்கும். தொழில்துறை அற்புதமாக அமையும். ஆனால் அரசாங்க பணியிலும் தனியார் பணியிலும் இருப்பவர்கள் கூடுதலான கவனத்துடன் பொறுப்புடன் செய்ய தனது வேலைகளை செய்ய வேண்டும். இல்லை என்றால் சங்கடங்களில் மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு அடிப்படை காரணம் 10ஆம் வீட்டிற்கு அஷ்டம சனி நடக்கிறது கடகத்திற்கு என்பதையும் நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சொந்தமாக தொழில் செய்கின்றவருடைய நிலைமை வேறு, ஒருவரிடத்தில் வேலை செய்பவருடைய நிலைமை வேறு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தர்மமாகவும் கண்ணும் கருத்துமாகவும் பொறுப்பாகவும் நீங்கள் வேலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாமல் சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. உடைய ராசிக்கு 11 கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்தில் அவர் 8இலே இருக்கின்றார். 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் 9இலே மாறுவார். தான் வீட்டிற்கு ஆரம்பத்திலே 10இலே இருப்பதினாலும் பிறகு 11இலே இருப்பதினாலும் 11ஆம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதினால் உங்கள் ராசிக்கு அவர் யோகாதிபதியாக இருந்தாலும் 11ஆம் வீட்டிற்கு அவர் 6 குடைவர் என்ற காரணத்தினால் மூத்த சகோதர சகோதரிடத்தில் ஆரம்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் சங்கடங்கள் வரும், தேவையற்ற பிரச்சனைகள் வரும். 14ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை முற்றிலுமாக மாறிவிடும். அவர்கள் மூலமாக மூத்த சகோதரர் வகையில் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் எதிர்பார்க்கலாம். எண்ணிய எண்ணங்கள் அவர்கள் மூலமாக ஈடேறும். அவர்களால் ஒரு சில நன்மைகளும் உங்களுக்கு கைகூடும். எதிர்பாராத தனப்பிராப்தியும் லாபங்களும் வரும். ஒரு சிலருக்கு நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. அதற்கு காரணம் அவர் தான் வீட்டிலிருந்து 11இலே சஞ்சரிப்பதே அதற்கு முழு முக்கிய காரணமாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதனாய் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 8இலும் பிறகும் அவர் 9இலே இருக்கின்றார். 14ஆம் தேதிக்கு பிறகு தான் வீட்டிலிருந்து ஆரம்பத்திலே 9இலும் தான் வீட்டிலிருந்து 10இலே ஆட்சி பெற்றிருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவீரிய செலவுகளாகவும் எதிர்கால நலனுக்கு செலவுக்காகவும் ஆகுமே தவிர வீண் விரிய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அது ஆன்மீக பயணங்களாகவும் ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலாவும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. 12ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதும் அதற்கு ஒரு முக்கியமான காரணமாக அமையும் என்பது தெளிவு. thulam ராசிக்கு மாத ஆரம்பத்திலே சற்று நிதானமாக போகக்கூடிய வாழ்க்கை 12ஆம் தேதிக்கு பிறகு வேகமாகவும் வளர்ச்சியாகவும் தனலாபமாகவும் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளதால் கடினமான உழைப்பையும் கொடுத்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் இந்த மாதத்தை மிகப்பெரிய வெற்றி மாதமாகவும் வளமான மாதமாகவும் நீங்கள் கட்டாயம் ஆக்கிக் கொள்ளலாம். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். உங்கள் பூஜை அறையில் மண் அகலாலான 5 நெய் தீபங்களை ஏற்றி வணங்கவும். நேரம் கிடைக்கும்போது காலையோ மாலையோ அருகாமையிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. உங்களுடைய பூஜை அறையில் கந்தசஷ்டி கவசத்தையும் சுந்தரகாண்டத்தையும் பாராயணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். முருகப்பெருமானையும் லட்சுமி நரசிம்மரையும் வீட்டில் வைத்து வணங்குவது எல்லையற்ற நல்ல பலன்களை கைமேல் தரும் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டின் முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.